ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Neha's Cooking சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடலை உருண்டை. இதுக்கு நான் பியூராக கடலை எடுத்துக்கிறேன். இது மாதிரி நிலக்கடலை எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இதை நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணிடாதீங்க. ஓரளவு மிதமான சூட்டில் ஃப்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க. வைக்காமல் இது மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. இது மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை இன்னொரு பிளேட்டில் மாற்ற போகிறோம். மாற்றிட்டு இதில் உள்ள ஸ்கின்னெல்லாம் நான் ரிமூவ் பண்ணுறேன். நீங்கள் நல்லா அந்த கடலை ஆற விட்டுருங்க, சூடு போக. ஆற விட்டதுக்கப்புறம் நீங்கள் இப்படி தேய்ச்சிங்கனாலே இது மாதிரி தனியாக ஸ்கின் ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், ஸ்கின்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டில் ஸ்கின் இருந்தால் நோ ப்ராப்ளம். இதை நான் மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது போலவே வெல்லத்தையும் நான் நச்சு எடுத்துக்கிறேன். நச்சு அதையும் கிரைண்ட் பண்ணிக்கோங்க மிக்சியில் போட்டு. இப்போ ரெண்டையும் பேனில் மாற்றிக்கிறேன். இது கூட கீ வந்து சூட் பண்ணி ஊற்றுறேன். நெய் ஊற்றும் போது ஈஸியாக நம்மளால் பால் வந்து உருட்ட முடியும். அதுக்காக நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இது கூட கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட் வந்து நெசசரி கிடையாது, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. ஏன்னா வெல்லத்தில் ஆல்ரெடி சால்ட் இருக்கும் நமக்கு. நான் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு பால் பாலாக எடுத்துக்கோங்க. பாருங்கள் பார்க்க எப்படி இருக்குன்னு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப எம்மியாக இருக்கும். நீங்கள் வெளியில் ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு இது மாதிரி ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும் உடம்புக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.